அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நலம் பெறுவீர்கள், சுபீட்சம் பெறுவீர்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும், எல்லா விதத்திலும் இனிமையும் வெற்றியும் காண்பீர்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புத்தாண்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். ஆக எல்லாருமே ஏதாச்சும் மனசில் வேதனை துக்கம் இருந்தால் ஒதுக்கி வச்சுட்டு மகிழ்ச்சியாக இருங்க. கடவுள் நல்லதை செய்வார். நம்பிக்கை மேற்கொள்ளுங்க. ஒரு சிறப்பு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பெரியவங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. சின்னவங்க உங்கள் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆசி கொடுங்க. நல் வார்த்தைகளை சொல்லும்போது அஷ்டதிக் பாலகர்கள் எட்டு திக்குலேயும் இருந்து அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவாங்களாம். அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக பெரியவங்க கிட்ட வாழ்த்து பெறுங்க, சின்னவங்களுக்கு வாழ்த்து சொல்லுங்க, சமமானவர்களை வாழ்த்துக்கள் சொல்லி பகிர்ந்துக்கோங்க. கடவுள் அனைவரையும் நல்லா வச்சிருப்பார், நீங்களும் நல்லா இருப்பீங்க. பொதுவாக இந்த ஆண்டை பற்றி அப்படின்னு பார்க்குறோம். இந்த ஆண்டு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது வருது. இது எட்டு எட்டு அப்படிங்கிறது, அதாவது நம்ம சொல்கிறதுல ஏதாவது நெகட்டிவ் இருக்குதுன்னா நெகட்டிவை சொல்லி உங்களை பயமுறுத்தணுங்கிறது இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டால் தானே அதிலிருந்து நம்ம வெளியே வந்து நன்மையை பெற முடியும். அதுக்காக எட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நன்மை குறையறதுக்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியது தான். அதே போல் இந்த வருடம் தொடங்கிய நேரத்தில் எட்டின் ஆதிக்கம் பெற்ற கிரகம் பலம் மாறி தோற்றத்தில் பலவீனத்தில் இருக்கார். அப்போ என்ன அப்படின்னா விலைவாசியின் ஏற்றம் அதிகமாக செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதை நீங்கள் தான் பார்த்து சரி பண்ணணும். மேலும் பார்த்தீங்கன்னா விலைவாசி ஏறுது, ஆனால் சம்பந்தப்பட்டவங்களுக்கோ சம்பந்தம் இல்லாதவர்களுக்கோ நன்மை இல்லை. என்ன அப்படின்னா சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்னா இன்னைக்கு காய்கறி உணவு சம்பந்தப்பட்ட எதுனாலும் விலைவாசி ஏறுது.
இதை யார் வந்து தயார் உற்பத்தி பண்ணுறாங்க? விவசாயிகள். அவ்வளோ விலை அவங்க சேர்த்தி போகிற மாதிரி ஒரு சூழல் அவங்களுக்கு அமைஞ்சாலும் அவங்களுக்கு எந்தவித லாபமுமே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடியே அதுதான் போகுது. இந்த தன்மையும் இந்த கிரகத்தின் தன்மையும் இந்த வாட்டி அதை தான் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ ஏறி இருக்குதே தவிர அவங்களுக்கும் நன்மை இல்லை. விவசாயி அல்லாது வேற பார்த்தீங்கன்னா அதை வாங்கி சாப்பிட்றவங்க அப்படின்னா என்ன, இந்த அளவுக்கு ஏறி போச்சே, நம்மளுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான வருமானம் அதிகரிக்கலையே அப்படிங்கிற மாதிரி சூழல் இருக்கும். அப்போ என்ன, அதை செய்கிறவங்களுக்கும் இல்லை, அனுபவிக்கிறவங்களுக்கும் இல்லை, ரெண்டு பேருக்குமே இல்லை. அப்போ என்னென்னா நாம் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சூழல் அவங்கவுங்களுக்கு தெரியும், பார்த்து அதை சரி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பை தேடிக்கணும். கடவுள் அப்படின்னா இதற்கு ஆஞ்சநேயரை கும்பிடும்போது அதுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பை கொடுத்து நன்மையை கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் சம்பந்தத்தை பூரா ஆஞ்சநேயர் தான் சரி பண்ணி கொடுக்க முடியும். அடுத்து உடல் எண்ணோட உயிரெண்ணும் சேர்த்து பார்க்கும்போது ஒன்றாகவும் எட்டாகவும் வருது. ஒன்று சூரியனுக்குரியது, எட்டு அப்படிங்கிறது சனி பகவானுக்குடையது. இந்த காம்பினேஷனும் கொஞ்சம் சரியில்லை. இது எப்படி இருக்குன்னா தனக்குத்தானே மைனஸை தேடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது பார்ப்பா, இது அவனாலேயே அவனுக்கு கொஞ்சம் சரியில்லாத போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவர்கள் அவர்களே அவர்கள் அவர்களை நொந்துக்கிற மாதிரி சூழலும் நிறைய ஏற்படலாம். அப்போ என்ன, இதற்கும் அவங்கவுங்க பார்த்து நடந்துக்கணுங்கிறது பொது. பார்த்திங்கன்னா சூரிய பகவானை தினசரி கும்பிடுவதாலும் முதல்ல சொன்ன மாதிரி சனி பகவானை கும்பிட்றதும் பார்த்திங்கன்னா ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு அப்படிங்கிறது தொடங்குது. அதற்குண்டான ஜாதக கட்டங்களை பார்க்கும்போதும் எல்லா விஷயத்துக்குள்ளும் ஏதோ ஒரு நன்மை குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் வருது. லக்னம் பார்த்திங்கன்னா கன்னியாக விழுந்திருக்கு. கன்னி அப்படிங்கிறதுல கேது பகவான் இருக்கிறார். ஞானக்காரர் தான், நல்ல விஷயந்தான். நிறைய யோசனை பண்ணவும் வச்சிருப்பார். யோசனை மூலியமாகவும் ஞானம் வந்து ஒட்டிக்கலாம். ஆனாலும் கொஞ்சம் வறுமையும் நினைச்சது நடக்காமையும் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரத்தில் தான் வந்து இந்த ஆண்டும் தொடங்கி இருக்குது. மகம் நட்சத்திர சம்பந்தப்பட்டதும் அதை போலவே இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட அப்படிங்கிற கிரகம் பொதுவாகவும் சுக்கிரனே வரார். இந்த ஆண்டுக்கு தனஸ்தானத்துக்கு தொடங்கத்தில் வந்து அவராகவே வரார். ரெண்டு கிரகம் வரும், இந்த வாட்டி ஒன்று தான் வந்திருக்கு. அவர் ஒரு அரை விரயம் ஏறி இருக்கார். அப்படிங்கும்போது என்னன்னா சம்பாதனைகளில் பெரும்பாலும் அப்படிங்கிறது சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது பெரும்பாலும் முடியாமல் தான் இருக்கிற மாதிரி ஒரு சூழல்.
தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் அரை விரயமே ஏறி இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் பார்க்குற கிரகமும் பார்த்தீங்கன்னா விரயாதிபதிகளே பார்க்குறாங்க. இதுக்கோசரம் தொழில் செய்யாமல் இருக்க முடியுமா? பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானாதிபதி புதன் மூணில் இருக்கார். தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்குறார், மூணுக்கும் எட்டுக்கும் உடையவர். சூரியனும் பார்க்குறார், பன்னெண்டு குடையவர். அப்போ என்னென்னா தொழில் செய்கிற செஞ்சு தான் ஆகணும். ஆனால் திருப்தியோட அல்லது நல்லா இருந்துச்சு பணத்தை பார்த்தோங்கிற சூழல் எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் வரும். சனி பகவான் ஆறுக்கு போயிடுறார். அவர் தனியாக ஆறுக்கு போகிறது ஒன்றும் தப்பில்லை, கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் பாக்கியாதிபதி போய் ஆறில் போகிறார் அப்படிங்கிறது ஒரு நல்லா இல்லாத விஷயமா போயிடுது இல்லையா? அப்போ என்ன, கருத்தரித்தலில் கடினம். ஆல்ரெடி அது ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தற்சமயம், அதாவது நிறையா வாட்ஸ்அப்பில் வர்றது தான் நானும் பார்க்குறேன்னு சொல்கிறேன். ஒரு தற்சமயம் படித்தது என்னென்னா, இந்த ஆட்டுக்கல் உரல் அப்படின்னு சொல்கிறது, அதை படம் பிடிச்சு போட்டு உரல்கள் எல்லாம் குப்பையில் சென்று விட்டன, உடல்கள் எல்லாம் மருத்துவமனைக்கு செல்கின்றன அப்படின்னு ஒருத்தர் கொடுத்துருந்தார். சரியானது தானே. அப்போ ஆல்ரெடியே நம்ம ஏதாவது நம்ம உடம்ப முதல் மாதிரி பல பலத்தோட இல்லை, அவங்கவுங்க அவங்க முன்னோர்களை கம்பேர் பண்ணி பாருங்க, இல்லவே இல்லை. முடியாதுன்னா கூட நான் தனியாக சொல்கிறது என்னென்னா, நாம் ரொம்ப பலவீனப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரியே இவரும் வரார். அப்போ இதுக்கு மனசை திடமாக வச்சுக்கிட்டு பார்க்கணும். கல்யாண சம்பந்தப்பட்டதும் ஒவ்வொருத்தருக்கும் ஆல்ரெடி பலவீனத்தில் தான் இருக்காங்க. இப்பையும் பார்த்தீங்கன்னா அதன் சம்பந்தப்பட்ட கிரகமும் கொஞ்சம் பலவீனத்தில் இருக்குது. இப்படி கிட்டத்தட்ட அனைத்து கிரக அமைப்புகளுமே ஒரு சரியானதாக இல்லை. இருப்பினும் வாழணும், நிலைமையை சமாளிக்கணும், முயற்சி பண்ணி வெற்றியும் பெறணும். அப்போ என்ன, பயத்தை விட்டுடுங்க, முயற்சியை பண்ணுங்க. பயத்தினால் வெற்றி பெற்றவர்களே கிடையாது. முயற்சி இல்லைன்னாலும் வெற்றி என்பதே கிடையாது. பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நாளாக முயற்சி பண்ணிட்டேன், எனக்கு வெற்றியே கிடைக்கலன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இவ்வளோ நாளாக முயற்சி பண்ணிட்டீங்க, இன்னைக்கு பண்ணினீங்களா, நாளைக்கு வருது இல்லையா, அதில் பண்ணினீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் மனசை தோல்வியிலேயே வச்சிட்டு இருந்தால் வெற்றி கிடைக்காது. முயற்சியை தொடர்ந்து பண்ணுங்க. பொதுவாக தினசரி சூரிய நமஸ்காரம் பண்ணிடுங்க. பொதுவாக ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உடம்பை பாதுகாப்பு பண்ணிடலாம்.
மேலும் வாய்ப்பு இருக்கிறவங்க வருடத்தின் ஆரம்பத்தில் திருச்செந்தூருக்கு ஒரு வாட்டி போயிட்டு வந்துருங்க. என்னென்ன கேட்கணுமோ நீங்கள் கேட்கலாம். கேட்கும்போது உங்களுக்கு உண்டான நன்மைகள் கிடைச்சிரும். வாரம் ஒரு தடவை தட்சிணாமூர்த்தியை கும்பிடுங்க, பாதுகாப்பு கிடைச்சிரும். ஆக நல்லதை பார்ப்பீர்கள், உங்களுக்கு குறைகள் நீங்கும், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. ஒன்று ஒன்றுக்கும் சரியான முயற்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நன்மைகள் பெற அப்படிங்கிறத ஒரு சிலது, இது தனியாக அப்படிங்கிறது தான் பார்க்கணும். இன்றைக்கி காசு பணம் தேவைப்படுது. அது பல சமயத்தில் பல மாதிரி தேவைப்படுறதுக்காக சொல்லியிருக்கோம். அப்போ என்னென்னா காசு பணம் பெறணும் அப்படின்னா பொதுவாக வாரம் ஒரு தடவை வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற கோவிலில் லட்சுமி தாயார் சம்பந்தப்பட்ட, அதாவது பெருமாள் கோவில் தான் அது வரும், அங்கே போய் கும்பிட்டு அந்த தாயாரிடம் காசு அப்படியே ஒரு ரூபாயோ நூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ உங்களால் முடிஞ்சதை அந்த தாயார் விக்கிரகத்தின் முன்பு காமிச்சிட்டு நீங்கள் வந்து பெட்டியில் வச்சுட்டு உங்கள் உழைப்பினால் எப்படியோ பணம் வருதுன்னா அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் எவ்வளவா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த பணத்தை வச்சுட்டு எடுத்து செலவு பண்ணுங்கள். வரத்துக்கு முன்னாடியே ஒரு கணக்கு போட்டு வைக்காதீங்க. கொஞ்சம் பண உபரிகள் கிடைக்க வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலம் அப்படின்னாக்கா இன்றைக்கி உடல் நலமும் பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ என்னென்னா சனிக்கிழமையில் அதுவும் பெருமாள் கோவில் தான், தன்வந்திரி அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார். ஆஞ்சநேயரையும் கும்பிட்டெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போனால் தன்வந்திரியும் இருப்பார். ஒரு சில பெருமாள் கோயிலில் இருக்கிறது இல்லை, இருக்கிற கோயிலாக பார்த்து போயிடுங்க. ரெண்டு கோயில் ரெண்டு இதையும் சனிக்கிழமையில் கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மைக்கும் வழி கிடைக்கும். அடுத்து பூமி கட்டடம், நான் முயற்சி பண்ணுறேன், என்னால் வாங்கவே முடியல, அல்லது வாங்கிட்டேன் கடனை தீர்க்கவே முடியல, இந்த ரெண்டும் இல்லை, எனது வாஸ்து குற்றம் இருக்குது. பூமி கட்டடத்தில் எந்த மாதிரி மைனஸ் நீங்கள் இருந்தாலும் சரி, அல்லது பூமி கட்டடம் நீங்கள் ஏற்படுத்திக்கணுன்னாலும் சரி, செவ்வாய்க்கிழமையில் முருகனை தரிசிக்க தரிசிக்க, அதுவும் செவ்வாய் ஹோரையில் தரிசிக்க தரிசிக்க உங்களுக்கு வாங்கணுன்னாலும் வாய்ப்பு உண்டு, கட்டணுன்னாலும் வாய்ப்பு உண்டு. பெற்றதில் ஏதாவது நன்மை குறைவு இருந்தால் தீர்த்துக்க வழி உண்டு. ஆக செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோவிலில் செவ்வாய் ஹோரையில் கும்பிடுங்க, கிடைக்கும், நடக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கல்வி முக்கியத்துவம் வகிக்குது.
கல்வியினால் இன்றைக்கி பெரிய நன்மை பெறமோ இல்லையோ தெரியல, ஆனால் கல்வி இல்லைன்னாலும் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற சூழல் இருக்கிறதுனால கல்வி தேவைப்படுது. நான் இந்த அளவுக்கு என்னால் படிக்க வைக்க முடியுமா, அல்லது இந்த என்கிட்ட எல்லா வசதியும் இருக்குது, பையன் படிக்க மாட்டேங்கிறான், கல்வி சம்பந்தப்பட்ட எந்த சூழல் இருந்தாலும் ஐக்ரீவர் பெருமாள் கோவில் தான் அது. பார்த்திங்கன்னா குதிரை முகம் கொண்டவர். இவரை பார்த்திங்கன்னா புதன்கிழமை நாளில் போய் அவரை கும்பிடுவது. அந்த ஐக்ரீவருக்கு தேன் பிடிக்கும். தேன் பொதுவாகவே சுறுசுறுப்பாக உடலை வைத்திருக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கும். அந்த தேனை அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் முகத்துக்கிட்ட திறந்து காட்டிட்டு நம்மகிட்டயே கொடுத்துருவாங்க. அர்ச்சனை வேணா பண்ணிக்கலாம். இந்த தேனை தினசரி ஐந்து சொட்டு சாப்பிட்றதுனால கல்வியில் மேம்பாடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சொந்த பந்தங்கள். ஏன்னா இன்னைக்கு சொந்த பந்தம் தேவை. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை சொல்லியிருக்காங்க. குற்றம் பார்ப்பின் சுற்றம் இல்லை. ஏன்னா சொந்தம் தேவைப்படுது, சுற்றம் தேவைப்படுது. இது பார்த்திங்கன்னா தேவைப்பட்டாலும் அவங்களாலே நம்மளுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது இல்லையா, அனுகூலமாகவும் இருக்கணும். இதை அதிகரித்து கொள்ள ஏதேனும் ஏமாற்றம் இருந்தால் தீர்றதுக்கு சிவன் கோவிலில் தர்ஷனாமூர்த்தி, இன்னைக்கு முருகன் கோயிலில் கூட வைக்கிறாங்க. ஆனால் சிவன் கோவிலில் இருக்கிற தர்ஷனாமூர்த்தியை வியாழக்கிழமையில் வணங்குவதன் மூலம் பார்த்திங்கன்னா சுற்றத்தின் நட்பு அதிகரிக்க எந்த தொந்தரவும் இல்லாமல் வாழ்கிறதுக்கு வழி கிடைச்சிரும். அடுத்து நாம் எந்த கோவிலை கும்பிட்டாலும் சரி, குலதெய்வத்தின் அருள் இருந்தாதான் வேற கோவிலில் கும்பிட்ற பலனும் கூட நம்மளுக்கு வந்து கிடைக்கும். குலதெய்வத்தின் அருள் இல்லைன்னா வேற கோயிலில் கும்பிட்ற பலன்களை நாம் பெற முடியாது. ஆக திங்கக்கிழமையில் குலதெய்வத்தை நீங்கள் நினச்சி கூட கும்பிடலாம். இல்லை என் குலதெய்வம் அங்கே இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி சாமி உங்கள் வீட்டுக்கு அருகையில் எங்கேயாச்சும் இருந்தால் திங்கக்கிழமையில் போய் கும்பிட்டீங்கன்னா அனுகூலம் பெறலாம். உத்தியோகம் எந்த மாதிரி தொழிலாக இருந்தாலும் சரி பார்த்திங்கன்னா தினசரி சூரிய தேவனை காலை வேளையில் வணங்கும் போது தொழில் நன்மை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எந்த மாதிரி தொழிலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு கிடைக்கச் செய்வார். ஆக நலம் பெறுவீர்கள். ஆக சொன்னதை ஒன்று ஒன்றும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் சிறந்த இடம் பெறுவீர்கள். மேலும் நல்லது நடக்கும், நன்மையே பெறுவீர்கள். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.